பாண்டியன் சார், எனக்கு ஒண்ணு தோணுது.
என்ன?
கண்ணனுக்கு ஏற்கனவே இப்படி ஆகும்னு அந்த பொன்னி பொண்ணு சொல்லிருக்க. அதுக்கிட்ட கேட்டு பார்த்தா என்ன?
அம்மாடி அம்மாடி, யாருமா அந்த பொண்ணு? இப்பவே சொல்லுமா, நான் போய் கேக்குறேன். ஏன்னா என் பையன் என்ன ஆனான்னு எனக்கு தெரியணும்.
சிவகாமி, எக்ஸைட் ஆகாத. யார் அந்த பொண்ணு?
அது அது அந்த பொண்ணை நாங்க ரிசர்ச் மோட்டிவ்ல பார்க்க போயிருந்தோம். அப்போ நீ தூக்குல தொங்க போறேன்னு கண்ணனை பார்த்து சொல்லிடுச்சு.
அந்த பொண்ணு எதுக்காக அப்படி சொன்னா?
அந்த பொண்ணுக்கு ESP power இருக்குன்னு நினைக்கிறேன் அங்கிள். அந்த பவர் தான் அந்த பொண்ணை எக்ஸ்ட்ராடினரி பர்சனாலிட்டியே காட்டிட்டு இருக்கு.
அப்படின்னா வாங்க, இப்பவே போய் நம்ம அந்த பொண்ணை பார்ப்போம். நம்ம பையன் என்ன ஆனான்னு கேட்போம்.
அதை எப்படி அந்த பொண்ணு சொன்னான்னு தெரிஞ்சுக்குவாவது நம்ம பொண்ணியை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம்னு சொல்றீங்களா?
ஆமா சார், இப்பவே போலாம் வாங்க.
சரி.
கண்ணா, அப்பா, கண்ணா, கண்ணா, எப்படி பாருங்க? எங்கடா போயிருந்த என்னை விட்டுட்டு? எங்கடா போயிருந்த கண்ணா? கண்ணா எங்க போயிருந்த?
பதட்டப்படாதீங்க மாமா, அதான் வந்துட்டார்ல.
ஆமாம்மா, ஆமா கண்ணா, உன்னை பார்க்காம உங்க அம்மா ரொம்ப தவிச்சு போயிட்டாடா. வாடா, வா, வாமா, நீ வா, வா, வா. லக்ஷ்மி, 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 பாருமா, உன் கண்ணை வந்துட்டா. லக்ஷ்மி, லக்ஷ்மி, பாருமா, உன் கண்ணை வந்துட்டா. எழுந்துருமா, எழுந்து பாருமா, பாரு, உன் கண்ணை வந்துட்டா, உன் மகன் வந்துட்டாமா, பாரு.
கண்ணா, கண்ணா.
பத்மா, நீ ஈடுபாடோட செய்யற சித்தர்கள் வழிபாட்ட நானும் விடாம செஞ்சுக்கிட்டே இருக்க. இதை விட உன் ஆத்மாவுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. முதல்ல பையன் போயிட்டான், அப்புறம் நீயும் போயிட்ட. இப்போ நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போற?
அப்பனே,
சாமி,
உன் பிரார்த்தனை எல்லாம் என் காதிலையும் விழுந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோ உன் மகன்.
சாமி, இவன் என் பையனா?
ஆமா, இனி எல்லா காலத்திலையும் இவன்தான் உன்னுடைய மகன். அது மட்டும் இல்லை, மரண பரியந்தம் இவன் உன் கூடவே இருப்பான். விசித்திரமான விதி விளையாட்டுக்கு இவன் ஒரு உதாரணம். சித்தர்களோட அனுகிரகத்துக்கும் இவன் ஒரு சாட்சி.